சில்வா ஜம்போலிங்கிற 21 வயது பெண்மணி அக்டோபர் மாதம் இரண்டாவது முறையா கருவுற்றிருந்தாங்க. அதே நேரத்துல அவங்களுக்கு பக்கவாதமும் தாக்கியிருக்கு. பக்கவாதத்துக்கு சிகிச்சை எடுத்துக்கிட்டே வயிற்றில் இருக்கிற குழந்தையும் சுமந்துட்டு இருந்தாங்க சில்வா. ஒரு நாள் வீட்டுல தனியா இருந்த சில்வாவுக்கு உடல்நலக்குறைவு அதிகரிச்சு ரொம்பவே ஆபத்தான கட்டத்துக்கு போயிட்டாங்க. உடனடியா வீட்டுல உள்ளவங்களும் மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா மருத்துவர்கள் சில்வா மூளைச்சாவு அடைஞ்சிட்டதா சொல்லியிருக்காங்க. எல்லாரும் ரொம்பவே கவலையோட சில்வாவோட இறுதி காரியங்களை செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்போதான் சில்வாவோட வயிற்றுல 9 வார கரு இருந்தது நினைவுக்கு வந்திருக்கு. இத மருத்துவர்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்களும் குழந்தை இறந்துருன்னு தான் நினைச்சிருக்காங்க. கடைசி முயற்சியா ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது ட்வின்ஸ் குழந்தைங்க இருக்காங்கன்னு, அதுக்கப்புறமா இந்த குழந்தைகளுக்காக மூளைச்சாவு அடைஞ்ச சில்வாவை உயிரோட வச்சிருக்கலான்னு முடிவு செஞ்சிருக்காங்க. சுமார் 123 நாட்கள் மூளைச்சாவு அடைஞ்ச தாயோட வயிற்றுல இருந்த குழந்தைங்க கடந்த பிப்ரவரி மாதம் குறை பிரசவமா 7ஆம் மாசத்திலேயே சிசரின் மூலமா உலகுக்கு வந்திருக்காங்க. மூளைச்சாவு அடைஞ்ச ஒரு நபரை சுமார் 123 நாட்கள் வரைக்கும் மருத்துவ உபகரணங்கள் உதவியோட இதயத்தை துடிக்க வச்சிருக்கிறது இதுதான் முதல் தடவை. உலகளவுல இவ்வளவு நீண்ட நாட்கள் யாரும் மருத்துவ உதவியோட உயிருடன் இருந்ததில்ல. இது பத்தி மருத்துவர்கள் சொல்லும்போது இவ்வளவு நாட்கள் அவங்களோட இதயத்தை துடிக்க வைக்கிறதுல நிறைய சிக்கல்கள் இருந்துச்சு. தாயோட சேர்ந்து 2 குழந்தைகளும் வயிற்றுல இருக்கிறது தான் பெரிய சிக்கல். உடல்ல செல்லக்கூடிய ஆக்சிஜன் அளவு, ரத்த ஓட்ட அளவு, அதோட உடல்ல இருக்கிற மற்ற சத்துக்கள் எல்லாம் சரியான அளவுல இருக்குதா, ஹார்மோன் பேலன்ஸ் எப்படி இருக்குதுன்னு 24 மணி நேரமும் கவனிச்சுக்கிட்டே இருந்தோம். அதோட ஒவ்வொரு நாளும் குழந்தைங்களோட வளர்ச்சி எப்படி இருக்குதுன்னு அல்ட்ராசவுண்ட் மூலமா கண்காணிச்சிருந்தோம். இறுதியா சிசரின் மூலமா 2 குழந்தைகளையும் பார்த்ததுக்கு அப்புறமா தான் நிம்மதி பிறந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி இறந்த நிலையில இருக்கக்கூடிய மூளைச்சாவை அடைஞ்ச ஒரு தாயோட வயிற்றுல இருந்து 123 நாட்கள் கழிச்சு உயிரோட ட்வின்ஸ் குழந்தைங்க பிறந்திருக்கு. இது எல்லாருக்குமே ரொம்பவே ஆச்சரியத்தை கொடுத்திருக்கு. மருத்துவ வரலாற்றிலையும் இது இடம் பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.